அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரத நாட்டினுடைய பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. வரக்கூடிய 5 ஆண்டு காலத்திற்கு பாரத நாடு எந்த திசையில் செல்ல வேண்டும், பாரத நாட்டினுடைய அரசு எப்படி செயல்பட வேண்டும், யார் வழிநடத்த வேண்டும் என்பதனையெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய நம்மளுடைய பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்று சொன்னால், நாம் அனைவரும் கட்டாயம் அவசியம் தவறாது வாக்களிக்க வேண்டும். வாக்குப்பதிவு 100% வாக்குப்பதிவு ஆகக்கூடிய வகையிலே, அதை உத்தரவாதப்படுத்தக்கூடிய வகையிலே நாம் அனைவரும் வாக்களிக்க தவறாமல் இருக்க வேண்டும். அதோடு முதலிலே நேரமே சென்று நமது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். புதிய வாக்காளர்கள் அவசியம் காலமே சென்று தங்களது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். எக்காரணம் கொண்டும் நோட்டாவிற்கு நாம் வாக்களிக்கக்கூடாது. நோட்டாவிற்கு நாம் வாக்களிக்கிறோம் என்று சொன்னால் சமயத்தில் தவறான நபர்கள் கூட தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். இருக்கக்கூடிய வேட்பாளர்களில் யார் சிறந்தவர்களோ, யார் தேசத்திற்காக பாடுபடுவார்களோ, யார் நம்பிக்கைக்குரியவர்களோ, மக்களுடைய நலனிலே அக்கறை செலுத்துவார்களோ, யார் தேசத்தினுடைய இறையாண்மை, தேசத்தினுடைய பாரம்பரியம் ஆகியவற்றை காப்பாற்றுவார்களோ அவர்களுக்கு நாம் சிந்தித்து யார் நம்மளுடைய தேசத்திற்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதை ஆலோசனை செய்து அவசியம் அப்படிப்பட்ட வேட்பாளர்களையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதோடு எக்காரணம் கொண்டும் நாம் நம்மளுடைய வாக்குரிமையை விலைபேசக்கூடாது. விலைபேசக்கூடிய நபர்களையும் நாம் அனுமதிக்கக்கூடாது. அப்படி விலைக்கு நம்மளுடைய வாக்குரிமையை விற்கிறோம் என்று சொன்னால், அந்த தவறான நபர்கள் நம்மளுடைய வாக்குகளை பெற்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கும் நாம் பங்காளி ஆகிறோம். ஆகவே எக்காரணம் கொண்டும் நமது வாக்குகள் விற்பனைக்குரியது என்ற நிலை இருக்கக்கூடாது. நாம் தவறாது வாக்களிக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் நோட்டாவிற்கு வாக்களிக்கக்கூடாது. வாக்களிக்கின்ற பொழுது சுயமாக சிந்தனை செய்து யாரெல்லாம் இந்த தேசத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், யார் தேசத்தினுடைய இறையாண்மையையும் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் காப்பாற்றுவார்கள் என்று சிந்தனை செய்து அவர்களுக்கு நம்மளுடைய வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.